Hello friends, வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி மாங்காய் வச்சு நல்லா புளிப்பாகவும் காரமாகவும் ஒரு மிட்டாய் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 2 மாங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மாங்காய் எடுத்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீளமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒட்டு மாங்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. மேலே இருக்க தோல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா மாங்காயை மெலிசாக சீவி எடுத்துக்கணுங்க. இப்போ மாங்காய் சீசன் அப்படின்றதுனால இப்போ இந்த அதிகமான அளவில் கிடைக்குங்க. விலையும் நம்மளுக்கு ரொம்ப கம்மியான விலையில கிடைக்கும். நிறைய வீடுகளில் மாமரம் இருக்குது. இப்போ எங்கள் வீட்டிலே வந்து மாமரம் 2 மரம் வச்சுருக்கோங்க. அதனால் இந்த மாங்காயில் என்னென்ன ரெசிபி செய்ய முடியுமோ எல்லாமே செய்து சாப்பிட்றணும். நம்ம மாங்காயை வந்து கட் பண்ணி வெயிலில் காய வச்சு வத்தலாக எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னும் போது இப்போ வீட்டில் காய்கறிகள் இல்லாத டைம்லேயும் சரி, இந்த மழை நாள்லேயும் சரி, அந்த மாங்காய் வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். என்னோடய சேனலில் ஏற்கனவே நான் வந்து மாங்காய் வத்த குழம்பு வீடியோ போட்டிருக்கேன். அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி சீசன் கிடைக்கும் போதே நம்ம இந்த மாங்காயில் என்னென்ன ரெசிபி செய்ய முடியுமோ செய்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ மாங்காய் வந்து நல்லா தோல் சீவி நல்லா மெலிசாக சீவி எடுத்துக்கிட்டேன். இது சீவி தான் செய்யணும் அப்படின்றது இல்லைங்க, நம்ம கட் பண்ணி கூட செய்துக்கலாம். 5 நிமிஷத்தில் மாங்காய் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடுங்க. அதனால தான் மெலிசாக சீவி போட்டிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வந்து நல்லா அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ரெசிபிக்கெல்லாம் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அடிகனமான கடாய் வச்சுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி மாங்காய் வந்து நல்லா வேக வச்சுக்கணுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு வெந்து வந்துடும். கண்டிப்பாக மூடி போட்டுவிடுங்க. மூடி போடும்போது சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், மாங்காய் நல்லா குழ குழப்பாக சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இந்த மிட்டாய் வந்து நம்ம செய்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் கூட வச்சுருக்கலாங்க. ஸ்டோர் பண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இனிப்பாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும். ரொம்பவும் நம்ம நாக்குக்கு அவ்வளோ ஒரு ருசி கொடுக்கும் இந்த மாங்காய் மிட்டாய் வந்து. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக போட்டுக்குங்க. கூடவே சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் தான் இல்லை போடணும்னு இல்லைங்க. நாட்டு சர்க்கரை இருந்தாலும் நீங்கள் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வெல்லம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் போட்டிருக்கேன். பசங்க இதில் செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க எங்கள் வீட்டில் இருக்கவங்க. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஒயிட் சுகர் போட்டு இன்றைக்கி நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ மாங்காய் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சு. சர்க்கரை போட்டு நல்லாவே கலந்து வந்துடுச்சுங்க. இப்போ வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ சூடு ஆறுனதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு மறுபடியும் கடாயிலே சேர்த்து மறுபடியும் கலந்து விடலாங்க. ஒரு சின்ன சின்ன பிசுறுகளாக இருக்கும். அதனால் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ கடாயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதில் காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாயை வந்து பொடி பண்ணி வச்சுருப்போம், அதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது வந்து காரம், புளிப்பு, இனிப்பு மூணும் கலந்துருக்குங்க. அதனால் சில்லி ஃப்ளேக்ஸை சேர்க்கும்போது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுக்கு மாங்காய் வந்து நல்லா ரெடியாகி வந்துடுச்சுங்க. ஒரு பிளேட்டில் வந்து ஆயில் அப்படி இல்லைன்னா நெய் தடவிக்கிங்க. நெய்யை விட பெஸ்ட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா ரீஃபண்ட் ஆயில் தாங்க. அதான் எந்த ஃப்ளேவரும் இல்லாமல் இருக்கும். ரீஃபண்ட் ஆயில் தடவிட்டு அதில் வந்து நம்ம மாங்காயெல்லாம் சேர்த்து நல்லா அப்படியே தடவி விட்டுடணும்.
இப்போ தட்டு ஃபுல்லாக வர அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி விட்டுடுங்க. காஞ்சதுக்கு பிறகு நம்மளுக்கு அப்படியே சூப்பராக லேயராக வந்துடும். இப்போ நல்லா ஈவன் பண்ணி விட்டுட்டு வெயிலில் கொண்டு வச்சிடணும். ஒரு நாள் வெயிலில் வச்சிங்கன்னா போதுங்க, நல்லா காஞ்சிடும். சாயந்தரமே நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ சித்திரை மாதம் வெயில் அப்படின்றதுனால நல்லாவே வெயில் அடிக்குது. நம்ம கைகள்லேயே ஒட்டாதுங்க, அந்தளவுக்கு காஞ்சி வந்துடுச்சு. லைட்டாக அப்படியே கத்தியாலே ஓரங்களில் எடுத்து விட்டுட்டு அப்படியே எடுத்தோம் அப்படின்னா பாருங்கள், லேயராக நம்மளுக்கு வந்து மாங்காய் மிட்டாய் வந்து ரெடியாகி வந்துடுச்சு. இது அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி கூட நம்ம வந்து டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. நான் இதில் வந்து ரோல் பண்ணி மாதிரி வச்சுருக்கேன். ரோல் பண்ணிவிட்டு பிறகு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப நாள் வரைக்கும் இதை நம்ம வச்சுருக்க முடியாது. ஒரு 10லேருந்து 15 நாள் வச்சுருந்து பசங்களுக்கு கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பரான மாங்காய் மிட்டாய் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. மாங்காய் வந்து யாருக்கெல்லாம் சாப்பிட ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாங்காய் சீசன் டைமில் நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்துருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.